Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு 5ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9ஆம் வசனங்கள். நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 5ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9ஆம் வசனங்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எந்த மனிதனிடத்திலும் என்னுடைய நியாயங்களை சொல்ல மாட்டேன், தேவனிடத்தில் சொல்லுவேன் என்று யோபு எப்படி சொல்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்தில் ஆராய்ந்து பார்த்தால், இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த மோசேயுடனும் ஆரோனுடனும் ஜனங்கள் வாக்குவாதம் செய்து முறுமுறுத்தார்கள். மோசேயும் ஆரோனும் தங்கள் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவித்தார்கள். தேவன் காய்ந்து போன ஆரோனின் கோலை துளிர்த்து பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுக்க செய்தார். அதன் மூலம் தேவன் ஆரோனை தெரிந்து கொண்டு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அந்த அதிசயத்தையும் செய்தார். இரண்டாவதாக, கர்த்தர் யோனாவை நினிவே பட்டணத்துக்கு போகச் சொன்னார். அவன் கப்பலில் தர்சுக்கு போனான். கடல் கொந்தளித்ததால் மாலுமி நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்று தன்னுடைய நியாயத்தை கர்த்தரிடம் செலுத்துகிறார். யோனா பேரில் சீட்டு விழுந்து அவனை தூக்கி கடலில் போட்டார்கள். தேவன் பெரிய மீனுக்கு கட்டளையிட்டு அது அவனை விழுங்கி கரையில் கொண்டு போய் கக்கியது. கப்பலில் இருந்தவர்களும் யோனாவுக்கும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை, எண்ணி முடியாத அதிசயத்தை யோனாவுக்கு செய்தார். அதை எல்லோரும் கண்டார்கள். அடுத்தபடியாக பெதஸ்தா எனப்பட்ட குளத்தின் கரையில் 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, நீ வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை என்று தனது தரப்பு நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிக்கிறான். இயேசு, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி எல்லோரும் சுற்றியிருக்கிறவர்கள் பார்க்கும் போதே அவன் ஆராய்ந்து முடியாத அந்த பெரிய காரியத்தையும் அதிசயத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவனுக்கு செய்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் என்று சொல்லி தேவனிடத்தில் நம்முடைய வேதனை, கவலை, கஷ்டங்களையும் நாம் பிறரால் ஏமாற்றப்பட்டவைகளையும் அவமானப்படுத்தப்பட்டதையும் அவரிடத்தில் ஒப்புவித்தால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களின் சத்துருக்களால் எங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளையும் கவலைகளையும் அவமானங்களையும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் தெரிவிக்கும் போது நீர் எங்கள் விஷயத்தில் நியாயம் செய்து அவர்களின் கண்களுக்கு முன்பாக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எங்கள் வாழ்க்கையில் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற யாவரையும் உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நியாயத்துக்காக போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அதிசயத்தையும் அற்புதத்தையும் பெரிய காரியங்களையும் செய்ய வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, விருதுநகரில் இன்று 14/9/2024 அன்று சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு பிளெஸிங் ஹோமில் ஆசீர்வாத கூடுகையின் ஜெபம் நடைபெறுகிறது. இதில் தீர்க்கதரிசி எபி தாமஸ் அவர்கள் கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொடுக்கிறார்கள். ஜெபியுங்கள், பங்கு பெறுங்கள். ஆமென்.